வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 104, உணவின் தன்மை. மருந்துக்கு உபயோகம் கொள்வதல்லால் மதிமயக்கும் போதைப் பொருள் இருந்திடாது. விருந்தென்று யாருக்கும் எவரும் இல்லை, விலைக்காக விற்கின்ற பொருளே இல்லை. பொருந்தும் முறையில் உலக மக்கட்கெல்லாம் பொதுவாக உணவு திட்டம் வகுத்து அங்கே இருந்து வரும் வெப்ப தட்ப இயல்புக்கு ஏற்ப எந்தவித தேவையையும் கூட்டிக் கொள்வோம். போதைப்பொருள், அறிவை மயக்குகின்ற மது போன்ற எந்த விதமான போதைப் பொருளும் ஓருலக பொது ஆட்சியின் கீழ் மருந்துக்காக மருத்துவர்கள் அவசியமான நேரத்தில் அவசியமான அளவு மட்டுமே உபயோகிப்பார்களே தவிர வேறு யாரும் எந்த விதத்திலும் அத்தகைய அறிவை மயக்கச் செய்யும் மனித இன வாழ்வின் இன்பத்திற்கே எதிரியான போதைப் பொருட்களை உபயோகிக்க மாட்டார்கள். அது மட்டுமன்று, எங்கும் எந்த பொருளையும் விலைக்கு விற்கவோ வாங்கவோ முடியாது. பொதுவாக உலக மக்கள் அனைவருக்கும் பொருத்தமான உணவு திட்டங்களை வகுத்து கொள்ளலாம். அந்தந்த நாட்டின் அவ்வப்போதைய வெப்ப தட்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அந்த உணவு திட்டத்தில் தகுந்த மாறுதல்களை செய்து கொள்ளலாம். அதே போல விருந்தினர்கள் என்று எவருக்கும் யாரும் அந்த உலக சமாதான காலத்தில் வரமாட்டார்கள். இன்று விருந்தினர்களுக்காகவே நாம் எவ்வளவு நேரத்தை வீணடிக்கிறோம். சமையல் என்றும் தனித்தனியாக சமைக்கப் போவது இல்லை. பொதுவான சமையல் கூடம் இருக்கும். அந்த சமையல் கூடத்தில் ஆரோக்கியமான உணவு சுகாதாரமான முறையில் தயார் செய்து அனைவருக்கும் வழங்கப்படும். இன்றைக்கு இருப்பது போல ஹோட்டல்ஸ், அதில் வியாபாரத்திற்காக உடலை கெடுக்கக்கூடிய ரசாயன பொருட்களை சேர்ப்பது, ருசிக்காக எந்த விதமான தேவையற்ற பொருட்களையும் பயன்படுத்துவதற்கு அந்த காலத்தில் வழியே இருக்காது. இதுதான் மனித இன வாழ்வு அடைய வேண்டிய நல்வாழ்வு. நன்றி. வாழ்க வளமுடன்.